ஓ, சொட்டத்தல ஓனர் வந்துட்டான். நீ காலையிலேயும் பிரியாணி வாங்கிட்டு வந்து அசத்துவானாட்டு இருக்குதே. ம் பிரியாணி கொடுப்பான்னு பார்த்தா காலையில பழைய பிஸ்கெட்டு கொடுக்குறானே. ஆ, நாய் பழப்புங்கிறது சரியாக தான் இருக்குது.
ஜிம்பாய் ஜிம்பாய், நீ எங்க இருக்க? வீட்டுக்குள்ள இருக்கியா? எங்க வீட்டுக்குள்ளேயும் காணோம், வெளியும் காணோம். ஜிம்பாய் ஜிம்பாய்
ஏன் எங்களையெல்லாம் வீட்டுக்குள்ளே ஓடுற மாதிரி வீட்டுக்குள்ளேயெல்லாம் போய் புதுசாக தேடுற? நான் என்ன என்ன உனக்கு அவ்வளோ கேவலமாக போயிடுச்சா? ஆள் பாரு, ஓனர் மண்டை பாரு.
ஜிம்பாய், உன் ஓனர் ஒருத்தன் கேவலமா பேசிட்டான். என் கவிதையை சொல்றேன், உன் கவிதையை ஒரு நாய் கூட கேட்காதுன்னு சொல்லிட்டான். அதான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன், கேளு.
அடப்பாவி, அதுக்கு நான் தான் கிடைச்சேனா? அவன் அவன் பசி மயக்கத்தில் இருக்கிறான், இவன் வேற கவிதை சொல்றானா? ஆ ஓனர் மண்டை சொல்லி தொலை, உன்னோட கவிதையும் கேட்டுத்தான் பார்க்கறனே.
இப்போ ஒரு கவிதை சொல்றேன் கேளு. நான் முத முதல்ல எழுதின கவிதை. ஒரு கவிதையே எழுத தெரியாத ஒருத்தன் கவிதை எழுந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த கவிதை, கேளு. சொல்லித்தர ஆள் இல்லை, சொன்னாலும் புரியவில்லை, துரத்தி துரத்தி பார்த்தும் தூரத்தை கடக்க முடியவில்லை, எண்ணி எண்ணி பார்த்தும் கவிதை எழுத முடியவில்லை.
இதுக்கு நீ கவிதையே எழுதாம இருந்திருக்கலாம். நல்ல வேலை அவன் தப்பிச்சிட்டான், நான் மாட்டிக்கிட்டேன்.
ஜிம்பாய், இந்த கவிதை உனக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். இப்போ ரெண்டே லைன்ல திருக்குறள் மாதிரி ஒரு கவிதை சொல்றேன் கேளு. ஒரு காதல் கவிதை. நிலவுக்குள் என்ன இருக்கும் என்று எனக்கு தெரியாது, ஆனால் எனக்குள் நீதான் இருக்கிறாய். இது எப்படி இருக்குது?
ஓனர் மண்டைக்கு என்னமோ ஆயிடுச்சு. வழக்கமான சோறாவது கொஞ்சம் என்ன போடுவான். இன்னைக்கு கவிதை சொல்றேன்னு ஆளை கொள்ளையா கொல்றான். நீ முழிச்சிருந்தாலும் மறுபடி கவிதை சொல்லி கொண்டு விடுவான். ஆளை விடுற சாமி, நான் தூங்குறேன்.
We one media YouTube சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
We one media YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.